ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து குடும்பத்தோட கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாங்காட்டுக்குள்ளே மசிரியாத்தா கோவில் இருக்குது. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு கெடா விருந்து வந்து போடுவாங்க. இதோட நான் 2 வருஷம் போயிருக்கேன். இப்போ போனேன்னா 3வது வருஷம். கைக்கு வளையலெல்லாம் கொடுப்பாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டு திருப்தியாக நம்ம வந்து சாப்பிட்டு வரலாம். வாங்க, எப்படி நடக்குது பாங்காட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. சுகாஸ் குட்டி வந்து ஒரு குருவி அவங்க ஆயா பிடிச்சிட்டு வந்ததை வந்து வீடியோவில் காட்ட சொல்லி ஒரே அடம். ஓகே வாங்க, என்ன குருவி என்னங்கிறத பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கோவிலுக்கு கிளம்பலாம். வெயில் வேறு ஓவராக இருக்குது. போயிட்டு சின்ன சின்ன கிளிப் எடுத்து போடுறேன், எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அது பாங்காட்டுக்குள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் விருந்து போடுவாங்க. ஒரு டைம் வந்து தடத்தில் உட்காந்து அப்படியே சாப்பிட்டோம் லைனாக. 2 டைம் போயிருக்கேன், வீடியோ போட்டிருப்பேன் ஆல்ரெடி. அப்போ ஆரம்பத்தில் யூடியூப் ஆரம்பித்த புதுசில் அதெல்லாம் நடந்துச்சு, அப்போ போட்டிருப்பேன். இன்றைக்கி எப்படி எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளிப் எடுத்து போடுறேன் பாருங்கள். கிராமத்தில் பாங்காட்டில் கிடா விருந்து எப்படி கோவில் ஃபங்க்ஷன்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுவாங்க. இந்த வருஷம் நான் கரெக்டாக வந்துட்டேன் எப்படியோ கடவுள் புண்ணியத்தில். ஓகே, இப்போ வாங்க நம்ம போகலாம் வீடியோக்குள்ளே. வந்து நடந்து போயிட்டுருக்குறோம்.
ம். ஆ, நல்லா
பார்த்துடா, முக்காட்டை போட்டு போக வேண்டியது.
ம்.
இந்த ஆத்த வண்டியாட்ட கேட்டுச்சு காணுமே.
இதெல்லாம் ஓட்டுங்க. ஆ.
இந்த ஆத்த வண்டி சத்தமாட்ட கேட்டுச்சு காணும்.
ஆ, சரி.
இந்த கோவில்
ஆ. இந்த கோயில் தான் உள்ள இருக்கிறது வந்து உள்ள இருக்கிறதுக்கு கிடாய் வெட்டுறாங்க.
அங்கே போனோம்னா அது அந்த
ஆ, இதான் அதுக்குள்ள போய் அந்த இதுதான் தாண்டி போச்சு. உள்ளதான் போச்சு.
எதுலமா இதுலயோ இதுக்குள்ளயா
இதில் உளுந்துருச்சா உள்ள?
முள்ளையில உழவாது தாண்டிக்குது.
தாண்டிருமா?
ம்.
கீழே
அந்தலேருந்து இந்த அல்லையா? இந்தலேருந்து அந்தல தாண்டிடுதா?
குதிச்சிருமா?
ஆ.
குதிச்சிருச்சா?
ஏ
கால் அப்புறம் நல்லா பெரிய யானையா.
புரிய பழம்.
பாவிகளா,
ஒரு ரெட்டு வச்சா எங்க வைக்கிறது தெரியுமா? இதுல வந்து இதெல்லாம் காட்டுல விட்டு ஓட்டுனாங்க. அது இங்க வந்துருச்சு. இதுல வந்து இப்படி வழி விட்டு இதுல போயிருச்சு. அந்த பக்கம் போச்சு.
ஆமாதா. எதுலமா?
ஆ ஆ.
இங்கெல்லாம் இடிச்சு விட்டுருச்சா யானைய?
ஆ.
அம்மா இங்கதான். ஏமா இதுல இடிஞ்சு அதுல போயிருது.
ஆ, அப்படிதான் வந்து இதுல வந்து இதுல வந்து இப்படி போயிருச்சு.
ஏ வா வா, கால் சுடுது ஒடியா.
காட்டுல என்ன வசதியா போட்டு
யானை யானைன்னு நீங்கள் சொன்னதுலேருந்து சுற்றி சுற்றி பார்த்தா பயமா எங்கேயாவது இது வந்துருமோ? ஏ இதெல்லாம் யானை முறிச்சதா? இதா
ஆமா.
ம்
இது தின்றுருக்கு.
எப்படி முறிச்சுக்குது வராயா? இங்கே யாரும் வந்து வெட்டுறாங்க அத்தச்சோடு மரத்தை.
ஆமா, நடுவுல எப்படி போய் உடச்சு.
முறிச்சிருக்குது வேறு, வெட்டின மாதிரில முறிஞ்சிருக்குது வேறு.
அதான் இப்படித்தான் எல்லாம் முடிச்சு விட்டாங்க.
அது போறது அப்படி நான் போறோமா தெரியல.
உத்தரவாதம் இல்லைங்கிற மாதிரி வந்துட்டுக்கிறோம்.
நான் விட்டு போட்டு போனா வழி தெரியுங்க. தெரியாது.
ஆமாம், நீ சொன்ன மாதிரி ரொம்ப போய் பார்க்கலாம் கோயிலுக்கு.
ஆராதனை இங்க.
பார்த்து முள்ளேறி இருக்கு. இன்னும் எவ்வளோ தூரமாப்பா போகணும்? அது அங்கே தான் அந்த இதுக்கு பெருமாள் கோயில்
ஆமா. மேல மேல.
மேலே, கீழே இந்த கோயில்.
ம்.
அதுக்கே எவ்வளோ தூரம் வர வேண்டியது இருக்குது.
அது சுத்த மாட்டேங்குது. அதெல்லாம் மேலே செஞ்சுட்டு ஏறுறது.
ம்
இது வந்து நடக்கிறது. ஐயோ மாடு ஓடுது, மலை மாடு.
எங்கே ஏ காட்டெருமையாக்கி இது இருக்கு போகுது.
இந்த முன்னாடி தெரியல. இல்ல மாடுதான்.
திக் திக் நிமிடங்கள் மாதிரி அங்கே பாருங்க.
இதான் நம்மளுக்கு பயப்படுத்துற மாதிரியே வரும்.
அம்மா ஆண்டவா, மலைக்கே வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். டே என்னமோ சட சடங்குது.
சாதா மாடு தானே இருக்கு, அவசரமா மாட்டேங்குது.
இதுதான் சடப்புடங்குதா
பயமா இருக்கு கொம்பு தூக்கி ஓட்டுங்காட்டி பயமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். ஐயப்பா பயந்து பயந்து கோயிலுக்கு வந்துட்டுக்கிறேன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் யானை வந்துச்சாமா, 4 நாளைக்கு முன்னாடி. ஏய் கோவில் இதுதான். அங்கே பாருங்க, ஒவ்வொரு பாறையிலையும் ஒரு ஒரு சாமி. இங்கே பாருங்க, குட்டி குட்டியா. ஐயா இங்கே இருக்கிற பயத்தில் சாமி கும்பிட்றக்கே முடியல.
இருடா கீழே ஓட்டுறாங்க. குடிக்கிறதாம கொஞ்சம் கொஞ்சம் குடி.
இங்கே ஒரு சாமி, எல்லாமே இதே மாதிரி சின்ன சின்ன
அக்கா இந்த மாடெல்லாம் மேயதில்ல. ம்.
அங்கங்கே இருக்குது. எப்படி ஆயா வந்தீங்க? தாண்டியா?
தலை சோமன் ம் சரி வா.
தாண்டி பறந்து வந்திருக்குது ஆயா. கும்பிட்டு கிளம்பிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆபத்து ஆபத்து. கம்பங்கூழ் குடிக்கிறே சுகாஸ்? இந்த ஒரு ஓரமாக குடி. நல்லா இருக்குதா? ஐயா புளிச்சு போச்சு.
அம்மா வெள்ளை கலர்.
காய் வெட்டணும்.
ஏ கொஞ்சம் அக்கா வைக்க.
சாமி வச்சிரு.
நந்தி குட்டி போட்டுருக்கு.
குடிச்சிட்டு வைக்கக்கூடாது. நாம் தப்பு பண்ணிட்டோம்.
ஐயே.
குடியாயா நீ, குடி குடி குடியாயா நீ நல்லா சாமி கிட்ட இருக்க.
மேல போகணும், மேல போலாம் அம்மா.
ஏன் அது வேற கோவில் சுகாஸ்,
போதும்.
அது வேற கோயிலுக்கு போலாம், வேற கோயிலுக்கு போலாம்.
புரியாத சுகாஸ்.
அந்த கோயிலுக்கு
நோ, நீ அடுத்த வீடியோவில் நாங்கள் போய் சாப்பிட போகிறோம்.
அந்த கோயிலுக்கு நான் குடிக்கிறேன்.
இது ஒன்று தான் மாட்டுக்கிட்டுன்னு தப்பிச்சிருச்சு பொங்கல். காஞ்சி போச்சு பாருங்க எப்படின்னு பார்த்துக்குங்க பாங்காட்டை. இதில் கொஞ்சம் தூரம் போனால் மழை. இப்போவே நாம் கிட்டத்தட்ட மழையில தான் இருக்கிறோம்.
மலைக்கு போலாமா?
சாமி வச்சிடறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டு வந்து ரிட்டன் போயிட்டுருக்கோம். அங்கே காட்டுக்கு வெளியில் ஒரு கோவில் இருக்குது, அங்கேயும் பூஜை பண்ணுவாங்க. சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அன்னதானம். பாங்காட்டுக்குள்ளே வந்துட்டுருக்கோம் பார்த்தீங்களா தைரியமாக. இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து அந்த கோவிலையும் விருந்து நடக்கிறதையும் வந்து நான் காட்டுறேன், ஓகேங்களா? ஏன்னா போன டைம்லாம் வந்து இங்கேயே அன்னதானம் போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்டோம். ஆனால் இந்த டைம் வந்து யானை வந்துருச்சாமா. நாங்கள் ஊருக்கு வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி யானை வந்துருச்சாமா ஊருக்குள்ளேயே. அதனால் வந்து மக்களெல்லாம் பயந்துட்டு வேண்டாம் இங்கே அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்க. அதனால் யாரோ ஒரு அண்ணா வீட்டில் விருந்தாமா, அதனால தான் அவசர அவசரமாக சாமி கும்பிட்டு போயிட்டுருக்குறோம். இந்த டைம் காட்டுக்குள்ளே இல்லை விருந்து. ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம் அடுத்தது என்னென்னு நடக்குதுன்னு. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் ஒரு திக்கில் இருக்குது சுகா எக்ஸ்பீரியன்ஸ்.
காட்டுக்குள்ளதான் போய் ஜாலியா இருக்கும்.
இருக்கு இருக்கு. அப்பா சாமி, மலை மாடுகளாம் மேயுது, கொம்பு இந்த தண்டிக்கு இருக்குது.
அம்மா, நீ கிளம்பி நாங்களும் போயிட்டு வாமா.
இதில் வேற யானை வேற வருங்கிறாங்க.
அம்மா, நாங்களும் போயிட்டு வாமா. உங்களுக்கு தடம் தெரியாதாமா. வேணும்.